வணக்கம். புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அட்சய திருதியை நாளில் துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை. அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல், அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு. பரீட்சை இடைவேளையில் மாணவர்கள் அடிபுடி. அதிகரித்து வரும் கடலரிப்பு அபாயத்தில் கரையோர பிரதேசங்கள். பிரித்தானியாவில் வேகமாக பரவும் 100 நாள் இருமல், 5 சிறுவர்கள் உயிரிழப்பு. தைவானை மீண்டும் உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இலங்கையில் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் விரும்புவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச பொது தேர்தல் தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்த பின்னணியிலேயே தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்குள் அதிபர் தேர்தல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தற்போது பல அரசியல்வாதிகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் பொது தேர்தலை முதலில் நடத்துமாறு வலியுறுத்தியதாகவும், இதனூடாக அதிபர் தேர்தலுக்கு முன்னர் மக்கள் பலத்தை மேம்படுத்த அரசியல் கட்சிகள் திட்டமிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அதிபர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நகைக்கடை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் கொழும்பு கோமாகம நகரத்தில் அட்சய திருதியை நாளான நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நகைக்கடையில் இருந்து 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 36 மோதிரங்களும் 8 பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நகைக்கடைக்கு கொள்ளையடிக்க வந்த கும்பல் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்கு தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகள் இவ்வருடம் ஜூலை மாதம் 26ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் ஈழத்தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ள வாய்ப்பானது பெரிதும் பாராட்டை பெற்றுள்ளது. ஒலிம்பிக் தீப்பந்தத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் கடந்த புதன்கிழமை கிரீஸில் இருந்து பிரான்சை வந்தடைந்துள்ளது. சர்வதேச ரீதியில் 10,000 பேருக்கு ஒலிம்பிக் தீப்பந்தத்தினை ஏந்துவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்ஷன் செல்வராஜாவுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பாரிஸில் இடம்பெற்ற சிறந்த பான் உற்பத்தியாளருக்கான போட்டியில் 2023ஆம் ஆண்டுக்கான விருதை வென்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்ஷன் செல்வராஜா பெற்றிருந்தார். இந்த நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் சுடரை இம்முறை அவர் ஏந்தவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை குறித்து அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் நடைமுறையாகும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களில் வெப்பச்சூட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேற்படி பிரதேசங்களில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மின்னல் தாக்கியதில் வலஸ்முல்ல ஆதார வைத்தியசாலையின் விசேட சிகிச்சை பிரிவில் பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக வலஸ்முல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். கடும் மழை பெய்த நிலையில் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் மின்னல் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் விசேட சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த 3 நோயாளிகள் இருந்த நிலையில் அவர்கள் விரைவாக வெளியேற்றப்பட்டு தேவையான சிகிச்சைகளை வழங்க வைத்தியசாலை ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். மின்னல் தாக்கத்தினால் விசேட சிகிச்சை பிரிவிலிருந்து பெறுமதியான வைத்திய உபகரணங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றின் பெறுமதி சுமார் 100 லட்சம் ரூபாய் இருக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வவுனியா நகர பகுதியில் இரு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் கடுமையாக மோதிக்கொண்டனர். குறித்த சம்பவம் வவுனியா குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள காபோத சாதாரணதர பரீட்சை நிலையத்திற்கு முன்பாக நேற்று மதியம் இடம்பெற்றது. குறித்த பரீட்சை நிலையத்தில் காபோத சாதாரணதர பரீட்சை இடம்பெற்றது. இந்த நிலையில் அங்கு பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு பாடத்தின் ஒரு பகுதி நிறைவுற்றதுடன் நீண்ட நேரம் இடைவேளை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பரீட்சை மண்டபத்திற்கு வெளியில் ஒன்று கூடிய இரு பாடசாலைகளைச் சேர்ந்த ஆண் மாணவர்கள் தங்களுக்குள் கடுமையாக மோதிக்கொண்டனர். இதனால் குறித்த பகுதியில் சற்று நேரம் குழப்பம் நீடித்ததுடன் போக்குவரத்தும் தடைப்பட்டது. யுக்திய நடவடிக்கையால் பொதுமக்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் பிரிய ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சில போலீஸ் நிலையங்களினால் சிறு குற்றங்களுக்காக கூட யுக்திய நடவடிக்கையின் கீழ் பாடசாலை மாணவர்கள் உட்பட அப்பாவிகள் கைது செய்யப்படுகின்றனர். அத்துடன் அவர்கள் மீது குற்றவியல் நடைமுறை சட்டம் 54 கீழ் நியாயமற்ற முறையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இன்று குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் குருநாகல் மாவட்டத்தில் சந்தைகளிலும் வீதிகளிலும் உடல் நலிந்த நிலையில் நடமாடும் இளைஞர்கள் குற்றவியல் நடைமுறை சட்டம் 54 கீழ் போலீஸ் நிலையங்களுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். நாரமலாவில் நடந்த சண்டையின் போது 11 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களில் ஒரு பாடசாலை சிறுவன் உட்பட 5 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாரமல போலீஸ் பொறுப்பதிகாரி மிகவும் நியாயமற்ற முறையில் நடந்து கொள்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இளைஞர்கள் மீது 54 சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் அவர்கள் போதைக்கு அடிமையாகியே மீண்டும் சமூகத்திற்கு வருகிறார்கள். யுக்திய நடவடிக்கை பாராட்டத்தக்கது. ஆனால் சில போலீஸ் அதிகாரிகள் அதனை தவறாக பயன்படுத்துகின்றனர். இதுகுறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று மீண்டும் ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது ஹூலியன் மாகாணத்தின் கடற்பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்டுள்ளதாக சீன நில அதிர்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.8 என்ற அளவில் ஹோலியன் கடற்பகுதியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு ஏற்பட்டுள்ளது. அத்தோடு நேற்று தினம் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. பிரித்தானியாவில் பரவி வரும் 100 நாள் இருமல் தொற்று காரணமாக 5 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த உயிரிழப்புகள் ஜனவரி முதல் மார்ச் இறுதி வரையான 3 மாதங்களில் பதிவானவையாகும். பிரித்தானியாவில் இவ்வாண்டு 2700க்கும் மேற்பட்ட ஹக்வான் இருமல் கிருமி வழக்குகள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாத இறுதி வரை 2793 வழக்குகள் பதிவாகியுள்ளதாக பிரித்தானியா சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய புள்ளி விவரங்களில் தெரிய வந்துள்ளது. இது கடந்த ஆண்டு பதிவான எண்ணிக்கையை விட 3 மடங்கு அதிகமாகும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. காக்குவான் இருமல் கிருமி தொற்றானது அனைத்து வயதினரையும் பாதிக்கும். எனினும் சிறு குழந்தைகளுக்கு இதன் தாக்கம் அதிகம் என சுகாதார பாதுகாப்பு நிறுவன ஆலோசகர் தெரிவித்துள்ளார். மேலும் தற்காலிக தரவுகளின்படி மார்ச் மாதத்தில் மட்டும் 1319 தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும், ஜனவரியில் 556 தொற்றாளர்களும் பிப்ரவரியில் 918 தொற்றாளர்களும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. புத்தளம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் உள்ள தென்னைகளுக்கு வெண்ணிற ஈ நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதினால் தெங்கு செய்கையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த நோய் தாக்கம் காரணமாக தாங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தென்னையிலிருந்து எதிர்பார்த்த விளைச்சலை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை ஏற்றுமதியும் பாதிக்கப்பட்டு அந்நிய செலவும் குறைந்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். தென்னை இலைகளின் பச்சையம் இல்லாமல் நாளுக்கு நாள் தென்னை மரங்கள் பழுதடைந்து வருவதுடன் தேங்காய்களின் விளைச்சலும் குறைந்துள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னர் ஒரு ஏக்கரில் 1000 முதல் 1500 வரை தேங்காய்களை பறித்த நாங்கள் தற்போது 500 தேங்காய்களை கூட பறிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெங்கு செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களின் கரையோர பிரதேசங்களை கடலரிப்பானது மிக மோசமான முறையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தின் அமர்வின் போதே அவர்கள் இதனை கூறியுள்ளனர். கடலரிப்பின் காரணமாக மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தின் கரையோரங்களில் பாரியளவில் பாதிப்பு ஏற்படுகின்றது. இதனால் கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடலை அண்மித்த கரையோர பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கின்றனர். எனவே இதற்கான ஒரு உடனடி தீர்வினை அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் எனவும் கூறியுள்ளனர்.